வணக்கம், நான் Annachi Arumugapandian. இது பாமரனின் பார்வையில் அரசியல். அருமை நண்பர்களே, தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் வருவதற்கு கிட்டத்தட்ட இன்னும் 1.5 ஆண்டு காலம் இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அவசர அவசரமாக 200க்கு 200 என்று ஒரு கோஷத்தை வைத்து பிரச்சாரத்தை முடுக்கி விட்டிருக்கிறது. 200க்கு 200, 234 தொகுதிகளில் 200 தொகுதிகளை கைப்பற்றுவோம் என்று அது அறிவித்து அதற்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றது. மகிழ்ச்சி. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை தானே. ஏனென்றால் அவர்களுடைய நம்பிக்கையிலே ஒரு என்ன தெளிவு இருக்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், 40க்கு 40, 40க்கு 40 என்று பாராளுமன்ற தேர்தலிலே நின்று வெற்றி கண்ட அந்த மமதையோடு அல்லது அந்த தைரியத்தோடு அந்த நம்பிக்கையோடு மீண்டும் அந்த சட்டமன்றத்தை கைப்பற்றிவிட வேண்டும் என்பதற்காக இந்த கோஷத்தை முன்வைத்திருக்கின்றது. இது பலராலும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு பொய்யை 100 முறை சொன்னால் அது மெய்யாகி போகும். நீங்கள் ஒரு பொய்யை அழுத்தி அழுத்தி திரும்ப திரும்ப சொன்னால் அது மெய்யாகி போய்விடும். அதுதான் திராவிட மாடல், உங்களுக்கு தெரியும் அல்லவா? பெரியார் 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 என்று ஒன்றுமே இல்லாத பெரியாரை அழுத்தி அழுத்தி சொல்ல சொல்ல அது திராவிட மாடலாக மாறிப்போனது. ஒன்று கூட செய்யவில்லை, ஆதாரம் இல்லை, ஆனால் திராவிடம் செய்தது என்று பொய்யை மெய் சொல்லி சொல்லியே அதை மக்கள் மனதிலே விதைத்து அவர்களுடைய மூளையை சலவை செய்து மடைமாற்றம் செய்து அதிலே வெற்றி கண்டு சுகம் கண்டவர்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தவர்கள். அந்த வகையில் தான் இப்போதே 1.5 வருட காலம் இருக்கிறது. ஆட்சி என்னென்னலாம் நடக்கும் என்பது யாருக்குமெல்லாம் தெரியாது. யார் யாரோடு கூட்டணி இருப்பார்கள், யார் யாரோடு இருக்க முடியும் என்கின்ற விவாதங்களுக்கெல்லாம் ஏற்பட இருக்கின்றது. யாரெல்லாம் பிரிந்து போவார்கள், யாரெல்லாம் துரோகியாவார்கள், யாரெல்லாம் முதுகிலே குத்துவார்கள் என்றெல்லாம் தெரியாது. 1.5 வருடங்களுக்குள் எதெல்லாமோ நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் முன்னேற்பாடாக 200 200 200 என்று விதைக்கின்றார்கள் என்று சொன்னால் அது அவர்களுடைய தந்திரம். மக்கள் மத்தியிலே 200க்கு 200 கொடுத்து விட வேண்டும் அல்லது வாங்கிவிட வேண்டும் என்று நினைத்து அவர்களை செய்திருக்கின்றார்கள். இன்னொரு காரணம், 1.5 வருடத்திற்கு முன்பாகவே இப்போது இருந்தே தமிழ் தேசியத்தினுடைய அடையாளமாக காணப்படுகின்ற சீமான் அவர்கள் பிரச்சாரத்தை மேற்கொண்டு கிட்டத்தட்ட வேட்பாளர்களை கூட அவர் தேர்வு செய்து அறிவிக்கிறவர். ஏன்னா அவர் தனித்து நிற்கிறார், யார்கிட்டமும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. எந்த தொகுதியை யாருக்கு விட்டுக் கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணமும் அவருக்கு இல்லை. அவர் ஜெயிப்பாரா என்பது இரண்டாவது கதை. ஆனால் தேர்தல் வேலைகளை ஆங்காங்கே ஆங்காங்கே தமிழ்நாடு முழுவதும் மிக சிறப்பாக அடிப்படையாக செய்து கொண்டு வருவதாக புலனாய்வு ஏஜென்சிகள் தமிழ்நாடு அரசுக்கு அறிவுறுத்தியிருக்கின்றன. சீமான் அவர்கள் தேர்தல் வேலைகளை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார் என்கின்ற அறிக்கை அங்கே தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பித்து நாங்கள் தான் ஆட்சியை பிடிக்கப் போகிறோம் என்று அவர் வேற அறிவித்திருக்கிறார். அவர் என்ன நம்பிக்கையில் அறிவித்திருக்கிறார் என்பது யாருக்கும் தெரியாது. ஒருவேளை ஏதாவது வேலைகள் உள்வேலைகள் நடக்கலாம் அரசியல். என்னங்கள் தந்திரங்கள் தானே ஜெயிக்க முடியும். ஒருவன் நேர்மையான முறையில் நின்று வாக்குகளை பெற வேண்டும் என்பது இந்த காலத்தில் அல்ல, எந்த காலத்திலும் நடக்காது. அது அவன் குறுக்கு வழியிலே செல்ல வேண்டும். அதாவது மக்களை எப்படியெல்லாம் திசை திருப்ப வேண்டும் என்கின்ற தந்திரங்களை எல்லாம் பெற்று இருந்தால் மட்டும்தான் அவன் வெற்றி பெற முடியும். ஆகவே விஜய்க்கு ஏதாவது தந்திரம், மாய மந்திரங்கள், தந்திரங்கள் இருக்கலாம். ஏனென்றால் முதல் மாநாடை வெற்றி மாநாடாக ஆட்களை திரட்டி வந்து அவர்கள் காட்டிவிட்டார்கள். ஆகவே என் பக்கம் இருக்கிறது என்பதைப் போல தமிழகம் என் பக்கம் இருக்கிறது, ஆகவே தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும், ஆகவே என்னோடு கூட்டணி வாருங்கள், நானே அடுத்த முதல்வர் என்கின்ற வகையிலே அவர் செயல்பட்டு வருவதும் கவலைக்குரிய செய்தியாக இன்றைக்கு ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இருக்கின்றது. காரணம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு 30 வயதுக்கு குறைவானவர்கள் மிக குறைவு. அந்த உறுப்பினர்கள், தொண்டர்கள் மிக மிக குறைவு. இன்னைக்கு 30 வயதுக்குள்ளே இருக்கின்றவர்கள் பெரும்பாலும் தமிழ் தேசியத்தை விரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். அதில் உள்ள நியாயங்கள் அவர்களுக்கு பிடிக்கிறது. தமிழ் தேசியத்தின் தத்துவங்கள் இன்றைக்கு பிடிக்கின்றது. ஆகவே இன்றைய வளருகின்ற இளைஞர்கள், சிந்திக்கின்ற இளைஞர்கள், நவீனத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இளைஞர்கள் தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு பக்குவத்தை பெற்றுவிட்டார்கள் என்றுதான் சொல்லப்படுகிறது. காரணம், சீமான் அவர்களுடைய பேச்சு போல ஒரு அரசியல்வாதி வேறு யாரும் பேசுவதாக தெரியவில்லை.
அந்த அளவிற்கு ஒரு தமிழகத்தை முன்னேற்றுகின்ற அவர் இரண்டாவது வந்த பிறகு செய்வாரா செய்ய மாட்டாரா என்பது கேள்விக்குறி. ஆனால் அவர் பேசுகின்ற கொள்கைகள், தத்துவங்கள், அரசியல் மாற்றங்கள் எல்லாம் இன்றைய இளைஞர்கள் மத்தியிலே வெகுவாக கவர்ந்து இழுக்கின்றது. ஆகவேதான் இன்றைக்கு 30 வயதுக்கு குறைவான இளைஞர்கள் சீமான் பக்கம் இருக்கின்றார்கள். இன்னொரு பக்கம் நான் விஜய் வேற வந்தாச்சு, அவர் ரசிகர் பட்டாளத்தை வைத்துக் கொண்டிருக்கின்றார். அது வாக்காக மாறுமா மாறாதா என்று தெரியவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் அமைதியாக இருந்தால் அவர்கள் கவர்ந்து சென்று விடுவார்கள் வாக்குகளை என்று நினைத்துத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் அவசர கதியிலே ஊர் ஊராக போங்கள், 200க்கு 200 என்கின்ற அந்த வாதத்தை முன்வையுங்கள், திராவிட மாடல் அரசை பற்றி எடுத்துச் சொல்லுங்கள் என்று தேர்தல் வியூகங்களை அமைத்து அதற்கான வேலைகளை முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் செய்திருக்கின்றார். அவர்கள் கூடுகிற கூட்டங்கள் எல்லாம் நிச்சயமாக ஒருபோதும் தானாக வந்த கூட்டம் அல்ல. இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், மற்ற எந்த கட்சிகளாக இருந்தாலும் கூட அவர்கள் பணம் கொடுத்து அல்லது மாவட்ட செயலாளர்களை நிர்பந்தப்படுத்தி, வட்ட செயலாளர்களை நிர்பந்தப்படுத்தி, நீங்கள் இத்தனை ஆட்களை கொண்டு வர வேண்டும், இத்தனை ஆட்களை கொண்டு வர வேண்டும், இவ்வளவு பணத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், இவ்வளவு பணம் கொடுக்க வேண்டும், அதான் முக்கியம். இப்ப மாவட்ட செயலாளருக்கு அறிவுறுத்தப்படுகிறது, வேட்பாளராக வருகின்றவர்கள் அவர்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது, நீங்கள் பணத்தை கொடுங்கள் இப்போதிருந்தே என்றெல்லாம் அறிவுறுத்தப்பட்டு பணத்தை கொடுத்து நீங்கள் இவ்வளவு பேரை கூட்டி வாருங்கள் என்று சொன்னால்தான் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கூட்டம் வரும். இன்றைக்கு தானாக வந்த கூட்டம் என்று சொன்னால், பணம் கொடுக்காமல் ஒரு கூட்டம் கூடுகிறது என்று சொன்னால் அது தமிழ் தேசியவாதியாக இருக்கின்ற சீமான் அவர்களுக்கும் இப்போது விஜய் அவர்களுக்கும் அவருடைய ரசிகர்கள் பணம் இல்லாமலே வந்திருக்கின்றார்கள். அதுதான் புலனாய்வு ஏஜென்சிகள் சொல்லுகின்ற தகவல், இவர்கள் பணம் கொடுப்பதில்லை எந்த கூட்டத்திற்கும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் கூட ஒரு 50 பேரை கூப்பிட வேண்டும் என்று சொன்னாலும், அந்த கூட்டத்துக்கு அழைக்க வேண்டும் என்று சொன்னாலும் பணம் கொடுத்து தான் இருக்கிறது, வேலையாகிறது, காரியம் நடக்கிறது. இல்லை என்றால் நடக்கவே நடக்காது. ஆனால் அவரிடம் பணமும் இருக்கிறது, அதுதான் முக்கியம். இப்ப மற்ற கட்சிக்காரர்களிடத்தில் பணம் இல்லை, சீமான் அவர்களிடத்திலே அறவே இல்லை. அவருடைய தொண்டர்கள் எல்லாம், அவருடைய வேட்பாளர்கள் எல்லாம் மிக கஷ்டப்பட்ட சூழ்நிலையிலே இருக்கின்ற இளைஞர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கின்றார், மிக முக்கியமாக மகளிருக்கு கொடுக்கின்றார். இவர்களெல்லாம் பணம் செலவழிக்கிறது தயார் இல்லை. வந்தால் லாபம், இல்லை என்றால் விட்டு விடுவோம் என்கின்ற எண்ணத்தில் அவர்கள் நிற்கின்றார்களே தவிர அவர்கள் வெற்றியை எதிர்நோக்கி நிற்கவில்லை. இன்றைக்கெல்லாம் நாளைக்கு வரும் என்று கூட அவர்கள் நினைக்க முடியும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்கின்ற கட்டாயம்.
ஆகவே நீங்கள் இன்றைக்கே 200 200 என்று நீங்கள் அறிவித்துக் கொண்டே இருங்கள். அது மக்கள் மனதிலே பதிந்து அது மன ரீதியாக அவர் மனதிலே பதியும் என்று சொல்லி அந்த 200க்கு 200 என்கின்ற வாதத்தை முன்வைத்திருக்கின்றார்கள். அதே போல தேர்தலிலே நிற்கின்றவர்களுக்கு ஏராளமான பணங்களை செலவழிக்கிறவர்களுக்கு தான் என்ற சீட்டு கொடுக்கப்படும் என்றும் அங்கே சொல்லப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், TR Balu அவர்கள் ஒரு முறை சொன்னார், நாங்கள் எல்லாம் ஜெயிக்கணும்னா எப்படி ஜெயிக்க வைக்கணும் என்று எங்களுக்கு தெரியும் என்று சொன்னார். அதனுடைய அர்த்தம் என்ன என்றால், தேர்தல் நேரத்திலே நாங்கள் எவ்வளவு பணம் செலவழிக்கிறோமோ அதை பொறுத்து நாங்கள் வெற்றி பெறுவோம் என்பதுதான். ஆகவே இன்னைக்கு அவர்கள் கோடி கோடியாக கோடி கோடியாக குவித்து வைத்திருக்கின்ற பணங்களை அள்ளி வீசி ஜெயிப்பதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் மக்களை நம்பி நிற்கின்ற கட்சிகள், தமிழ் தேசிய கட்சியான சீமான் கட்சியும் அந்த இப்போது புதிதாக வருகின்ற விஜய் கட்சியும் மக்களை நம்பி களம் இறங்க இருக்கின்றார்கள். வருகின்ற தேர்தலில் 4 முனை போட்டி 5 முனை போட்டியாக கூட இருக்கலாம். இப்போது இருக்கின்ற சூழ்நிலையில் கூட்டணி உடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கூட்டணியில் வேறு சிலர்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு மீண்டும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி வருவதற்கான அறிகுறிகளும் இப்போது சில தென்படுகின்றன. ஆகவே விஜய் என்பது விஜய் தலைமையை ஏற்று அதனோடு கூட்டணி சேர்கின்றவர்கள் தான் அவர்களோடு இருக்க முடியும். அப்படி பார்த்தால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விஜயோடு கூட்டணி வைக்க முடியாது. ஏனென்றால் முதல்வர் பதவி விஜய்க்கு வேண்டும் என்று விஜய் கட்சி சொல்லுகின்ற போது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவதாக அதிலே சேர்வதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் விஜயுடைய கட்சியிலே சேருவதற்கான வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் இருக்கிறது? காங்கிரசுக்கு இருக்கிறது, திராவிட அந்த விடுதலை சிறுத்தை கட்சிகளுக்கு இருக்கிறது. ஆகவே விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் காங்கிரஸ் மற்றும் விஜய் உதிரி கட்சிகள் சேர்ந்து ஒரு கூட்டணியாக அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சீமான் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், என் தலைமையை ஏற்று வருகின்றவர்கள் வாங்கள், எங்கள் கொள்கையை ஏற்றுக்கொள்கின்றவர்கள் வாங்கள், இல்லை என்றால் நாங்கள் தனித்து நின்று போராடுவோம் என்று அவர் அறிவித்து விட்டார். அவரை பற்றி பிரச்சனையே இல்லை. ஆனால் விஜய் கட்சியையும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றுக்கும் தான் கடுமையான இந்த கூட்டணி பிரச்சனை, வெற்றி பிரச்சனை அல்ல. யாரோடு கூட்டணி வைப்பது, எந்த கூட்டணியில் இருந்து யாரை எடுப்பது என்கின்ற சூழ்நிலையில் தான் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே வருங்காலத்தில் வந்த 1.5 வருட காலங்களில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து கூட்டணி விலகுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக அரசியல் வல்லுநர்கள் சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வலையை வீசுகின்றது. இந்த முறை எப்படியாவது சென்ற லோகசபா தேர்தலிலே, பாராளுமன்ற தேர்தலிலே நாம் சற்று கவனக்குறைவாகவும் சற்று வீம்பாகவும் இருந்த காரணத்தினால் நாம் இந்த வெற்றியை இழந்து போனோம் என்று அவர்களுக்கும் புரிந்திருக்கிறது. ஆகவே அவர்கள் மீண்டும் ஒரு பலமான கூட்டணி அமைக்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்ற காரணத்தினால்தான் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கட்சிக்காரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோளை வைத்து 200க்கு 200 ஜெயித்தே ஆக வேண்டும், அதற்கு நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்று இப்போதே அவர்களை தொண்டர்களை உற்சாகப்படுத்தி வருகின்றார். ஆனால் ஜெயிக்குமா ஜெயிக்காதா என்பது அது அந்த நேரத்தில் தான் தெரியும். வியூகங்கள், அரசியல் வியூகங்கள், அரசியல் தந்திரங்கள், அரசியல் ஏற்படுகின்ற மாற்றங்கள் தான் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கின்றன. ஆகவே இவ்வளவு ஓட்டு எனக்கு 2 கோடி பேர்கள் உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்ற அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அவ்வளவு ஓட்டுகளை வாங்கியதாக இல்லை. ஆக 1.5 கோடி ஓட்டு உறுப்பினர்கள் இருக்கதாக சொல்லுகின்ற திராவிட முன்னேற்ற கழகமும் அதே 1.5 கோடி வாக்குகளை பெற்றதாகவும் இல்லை. ஆகவே உறுப்பினராக இருப்பவர்களெல்லாம் ஓட்டு போடுவார்கள் என்று நினைக்கவும் வாய்ப்பு இல்லை. ஆகவே இந்த கால மாற்றங்கள் இந்த 1.5 ஆண்டு காலத்தில் நாளை நடப்பது கூட இன்றைக்கு தெரிவதில்லை. நாளை நடப்பது யாருக்கு தெரியும்? ஆகவே அரசியலில் நீங்கள் 200க்கு 200 என்று ஒரு மடைமாற்றம் செய்வதற்காக இந்த கோஷத்தை முன்வைத்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு அரசியல் தந்திரமாக இதை சாதித்து காட்ட நினைக்கின்றது. இந்த கோஷம் மக்கள் மத்தியிலே வெற்றி பெறுமா? 40க்கு 40 என்று சொல்லி கோஷம் போட்டோம், வெற்றி பெற்றோம், அதே போல 200க்கு 200 என்று கோஷம் போடுவோம், மீண்டும் வெற்றி பெறுவோம் என்று நினைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மண் விழுமா அல்லது வெற்றி பெறுமா என்கின்றதை காலம்தான் பதில் சொல்லும். ஆகவே அரசியல் கூட்டணிகள், அரசியல் ஆருடங்கள் எல்லாம் இனி வெகு விரைவிலே ஒன்று ஒன்றாக வந்து கொண்டே இருக்க போகிறது. மக்களுக்கு நல்ல பொழுதுபோக்காகவும் அதே சமயத்தில் அரசியல் விழிப்புணர்வாகவும் இருக்கும் என்று நம்பப்படுகிறது. பார்ப்போம் நாளைய தினம் என்ன நடக்கிறது என்று. நன்றி, வணக்கம்.